Iran இன்னைக்கு காலையிலிருந்து நான்கு வேவ் ஆஃப் அட்டாக் அப்படிங்கிறத செஞ்சாங்க. Israel இல் பல இடங்களில் அவங்களுடைய மிசைல் வந்து விழுந்துச்சு அப்படிங்கிறத போன பதிவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. டோட்டலாக பதினஞ்சு மிசைல்ஸ் அப்படிங்கிறது இந்த நான்கு வே ஆஃப் அட்டாக்ல Iran அனுப்புனதில் ஏழு மிசைல் Israel உக்குள்ளே வந்து விழுந்துச்சு. Israel பதிலடி கொடுக்காம இருப்பாங்களா? Iran பதினஞ்சு மிசைல் அனுப்புனதற்கு Israel வாண்டடாக வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் Israel உடைய அந்த அடி அமெரிக்காவுக்கு பிறகு மறுபடியும் நியூக்ளியர் ஃபெசிலிட்டி மேலே பெரிய தாக்குதலை செஞ்சுருக்காங்க. அது ஏன் அந்த தாக்குதலை செஞ்சாங்க, என்னென்ன அப்டேட் நடந்திருக்கு அப்படிங்கிறத இந்த ஒரு பதிவு வழியாக பார்க்க போகிறோம். அன்பு தமிழஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். நான்கு வே ஆஃப் அட்டாக் அப்படிங்கிறத Iran இன்னைக்கு காலையில் செஞ்சதற்கான காரணம், இன்னைக்கு தான் Iran உக்கும் ரஷ்யாவுக்கும் இடையே ஒரு பேச்சுவார்த்தை. புட்டின் அவர்கள் கூட Iran உடைய ஃபாரின் மினிஸ்டர் கை குலுக்குன்னு அந்த வீடியோ இன்னைக்கு செம வைரல். இன்னைக்கு ட்விட்டர் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா கமேனி அப்படிங்கிறது ஒரு ஹேஷ்டேகாக ட்ரெண்ட் அடிச்சிட்டு இருக்கும். புட்டின் அவர்கள் அடுத்ததாக என்ன சொல்ல போறார் அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு கேள்வியாக இருந்துட்டு இருக்கு. இதற்கு நடுவில் இப்போ Iran அடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு செய்தியும் எல்லா ஊடகங்களிலும் பேசப்பட்டது. Israel திரும்ப என்ன செஞ்சாங்கன்னா டெஹ்ரான் பக்கமாக பெரிய தாக்குதலை, மேசிவான ஒரு தாக்குதலை அடித்தாங்க. அதற்கான வீடியோ நீங்கள் பார்த்தா தான் தெரியும் எந்த அளவுக்கு Israel உடைய ஸ்ட்ரைக் இருந்துச்சு அப்படின்னு சொல்லி. Not only Tehran, இன்னும் பல இடங்களில் இதே மாதிரியான அட்டாக்கை இன்னைக்கு Israel செஞ்சுருக்காங்க. Israel உடைய Israel டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் ஐடிஎஃப் ஒஃபிஷியலாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட ஆறு regime airport across western and central eastern Iran, இந்த இடத்துல ஆறு ஏர்போர்ட்டை நாங்கள் அடித்தோம். அதே மாதிரி ரன்வேஸை டெஸ்ட்ராய் பண்ணோம். அண்டர் கிரவுண்டு ஹேங்கர்ஸாக இருக்கட்டும், refuelling aircraft F fourteen, F five and A H one aircraft இது எல்லாத்தையுமே நாங்கள் அழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது அழிச்சது ஏன் அப்படிங்கிறதையும் இன்னைக்கு ஐடிஎஃப் அவங்களுடைய எக்ஸ்பிளனேஷனில் கொடுத்துருக்காங்க. எக்காரணம் கொண்டும் Iran உடைய ஏர்ஃபோர்ஸ் அவங்களுடைய ஃப்ளைட்டை இந்த மாதிரி ஏர்பேஸ்லேருந்து எடுத்துடக்கூடாது. ரன்வேஸை நாங்கள் சேதப்படுத்துறதுனால Iran ஏர்ஃபோர்ஸ் அவங்களுடைய விமானங்களை திரும்ப பறக்க வைக்கவும் முடியாது அப்படிங்கிற சுச்சுவேஷனுக்கு நாங்கள் தள்ளி இருக்கோங்கிறது தான். ஸோ Israel ஐ பொறுத்த வரைக்கும் Iran உடைய ஏர்ஃபோர்ஸ் எக்காரணம் கொண்டும் செயல்பட்டு விடக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக இருக்காங்க. அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரைக்கே Iran உடைய ஏர்ஃபோர்ஸுக்கு எதிராகத்தான் இருந்துச்சு. அதுவும் ப்ரீஎம்டிவ் ஸ்ட்ரைக்காக இருந்துச்சு. இப்போ மறுபடியும் ஏர்போர்ட் ஆறு ஏர்போர்ட் அடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி மேப்போடி Israel வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தி Iran உக்கும் Iran சப்போர்ட்டர்ஸ்க்கும் கொஞ்சம் ஷாக்கிங்காக தான் இருக்கும். இல்லை Iran உக்கு இனிமேல் ரஷ்யா உதவுனாதான் ஏதாவது முடியும் அப்படிங்கிற ஒரு நிலைமையில தான் Iran இருக்காங்க. உண்மையை ஒத்துக்கொண்டு தான் ஆக வேண்டும். Iran இல் பெரிய அளவில் ஒரு இம்பேக்டை கொடுக்குற அளவுக்கு இப்போ Iran ஆல் ஏதாவது செய்ய முடியுமான்னு கேட்டால் அவங்களுக்கு லாங் ரேஞ்ச் மிசைல்ஸ் அப்படிங்கிறது தேவைப்படலாம். ஏன்னா இப்போ Iran ட்ட இருக்கக்கூடிய மிசைல்ஸை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா சதன் Iran ல இருந்து தான் Israel உக்குள்ளே போக வைக்கிற மாதிரி ஒரு ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி போகிற மாதிரியான மிசைல்ஸ் ரொம்ப ரேராக தான் இருக்கும். இருக்கு அவங்கக்கிட்ட, இல்லைன்னு இல்லை. பட் இந்த ரேஞ்ச் இருக்கக்கூடிய மிசைல்ஸ் உருவாக்குதல், அதை ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே கஷ்டமான விஷயம்தான். ஸோ லாங் ரேஞ்ச் மிசைல் அப்படிங்கிறது யார்கிட்டருந்து வேணும்? கண்டிப்பாக ரஷ்யா அவங்களுக்கு உதவி செய்தாக வேண்டும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக இன்னைக்கு Iran உடைய நியூக்ளியர் ஃபெசிலிட்டி ஃபோர்டோ பகுதியில் Israel கடுமையான தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இந்த ஃபோர்டோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டி ஈரானுடைய ஹார்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இங்கே தான் ஈரானுடைய மிகப்பெரிய நியூக்ளியர் ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் சென்டராக இருக்கட்டும், அவங்களுடைய அணு ஆயுதத்துக்கான ஒட்டுமொத்த கனவாக இருக்கட்டும், இது எல்லாமே இருந்துச்சு. இந்த ஃபோர்டோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டியில தான் நேற்று அமெரிக்காவினுடைய அட்டாக் இருந்துச்சு. அதில் ஆறு ஹோல் இருக்கக்கூடிய சேட்டலைட் இமேஜ் எல்லாமே வெளியானது. ஸோ இந்த ஃபோர்டோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டியில் இப்போ தாக்குதல் நடத்தினது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Israel. காரணம் என்ன? டிரான்ஸ்போர்ட்டேஷன் அந்த வழியாக நடக்கவே கூடாது அப்படிங்கிறது தான். ஏன்னா நானூறு கிலோகிராம் அளவுக்கான என்ரிச்ட் யுரேனியம் எங்கே போனது அப்படிங்கிறது தெரியலை. அது ஃபோர்டோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டிக்குள்ளே தான் இருக்குது அப்படின்னு சொல்லி இப்போ Israel நம்புகிறாங்க. அதனால் இந்த ஃபோர்டோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டிக்குள்ளே வேறு ட்ரக்ஸ் ஆல்ரெடி ஒரு பதினாலு பதினஞ்சு ட்ரக்ஸ் வந்து அங்கே போனது அப்படிங்கிறது இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சேட்டலைட் இமேஜஸ்லேயே நம்ம பார்த்தோம். அந்த இமேஜஸும் நம்முடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ இப்போது அந்த ஃபோர்டோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டியில் ஒருவேளை அந்த என்ரிச்டு செய்த யுரேனியம் இருக்கிறது என்றால் அதை கொண்டு போகிறதுக்கு Iran ட்ரை பண்ணுவாங்க. எனவே அந்த இடங்களில் ரோடு அப்படிங்கிறதுலாம் இருக்கக்கூடாதுங்கிறதுனால தான் இஸ்ரேலுடைய தாக்குதல் ரொம்ப கடுமையாக ஃபோர்டோ நியூக்ளியர் ஃபெசிலிட்டிக்கு மேலே இருந்திருக்கு. இதனுடைய இமேஜஸ், சேட்டலைட் இமேஜஸ் நாளைக்கு வெளியாகும். அந்த நேரம் இப்போ Israel நடத்தின தாக்குதல் எந்த அளவுக்கு அதை இம்பாக்ட் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்மளால புரிந்து கொள்ள முடியும். ஸோ வடகொரியாவாக இருக்கட்டும், இல்லாட்டி ரஷ்யாவாக இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், ஈரானுக்கு உடனடியாக உதவி செய்ய முடியாத அந்த சுச்சுவேஷனுக்கு இப்போ அமெரிக்கா தள்ளி கொண்டிருக்கிறது. உடனடி உதவி என்ன? ஃபைட்டர் ஜெட் கொடுக்கணும். ஆனால் ஃபைட்டர் ஜெட் கொடுத்தோம்னா அங்கே ரன்வேயே இல்லாமல் அந்த ஃபைட்டர் ஜெட் எங்கே கொண்டு நிப்பாட்டுவாங்க? அதே மாதிரி இப்போ அணு ஆயுதம் கொடுக்கப்பட வேண்டும். ஆனால் அணு ஆயுதம் அப்படிங்கிறதை கொடுப்பதற்கு இப்போதைக்கு எந்த நாடு தயாராக இருப்பாங்க அப்படிங்கிறது அடுத்ததாக கேள்வி. இதில் புர்கினா ஃபேசோவினுடைய பெயரும் அடிபட்டது. இந்த புர்கினா ஃபேசோ இப்ராஹிம் அவர்களை பற்றிலாம் நம்ம ப படிச்சிருக்கோம். ரொம்ப முக்கியமாக ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த வீடியோலாம் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். ஏன்னா நமக்கு தெரியும் அந்த புர்கினா ஃபேசோவினுடைய தலைவர் அவ்வளோ இம்பார்ட்டன்ட், ஆப்பிரிக்காவினுடைய செகுவரே அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான தலைவராக உருவாகி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ அந்த தலைவர் வழியாக ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது, எங்களுடைய நேச்சுரல் யுரேனியம் அப்படிங்கிறத நாங்கள் ஈரானுக்கு கொடுத்து அனுப்பியிருக்கோம், முன்னாடியே கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த புர்கினா ஃபேசோவா இருக்கட்டும், நைஜரா இருக்கட்டும், இதெல்லாம் பிரான்ஸ், யூகே போன்ற நாடுகள் சுரண்டி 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 கொழுத்து வாழ்ந்துட்டு இருந்தாங்க. இப்போ அங்கே ஆப்பிரிக்க நாடுகளில் ரெவல்யூஷன் ஏற்பட்டு புதிய தலைவர்கள், இளைஞர்கள் அவங்க அங்கே தலைமை பொறுப்பில் வரும்போது பிரான்ஸு அங்கெல்லாம் வேண்டாம், டைப்பே வேண்டாம், நான் பிரான்ஸுக்கு கொடுக்கறதுக்கு பதிலாக ரஷ்யாவுக்கு கொடுத்துட்றேன், ஈரானுக்கு கொடுத்துறேன், வடகொரியாவுக்கு கொடுத்துறேன், சீனாவுக்கு கொடுத்துறேன் அப்படின்னு சொல்லி அவங்களுடைய இயற்கை வளங்கள் அப்படிங்கிறது பிற நாடுகளுக்கு இப்போது டிஸ்ட்ரிபியூட் செய்யப்பட்டு வருகிறது. அதில் புர்கினா ஃபேசோவினுடைய பெயர் ஏன் அடிப்படுதுன்னா, ஈரானுக்கும் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அவங்களுடைய நேச்சுரல் யுரேனியத்தை கொடுத்துருக்காங்க. அடுத்ததா ஈரானுடைய பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்தினுடைய ஸ்பீக்கர் இன்னைக்கு சொல்றாங்க, ஐஏஇஏ அமைப்புடனான ஒட்டுமொத்தமான தொடர்பையும் நாங்கள் துண்டிக்க போகிறோம். எவ்வளவு ஸ்டாக் இருக்குது, நாங்கள் என்ன அணு ஆயுதம் செஞ்சிட்ருக்கோம், அணு ஆயுதத்தில் எப்படி அணு உலைகள் செஞ்சிட்ருக்கோம், இது எதுவுமே நாங்கள் இனிமேல் சொல்ல மாட்டோம். எங்களுக்கான கொள்கையை நாங்களே வகுத்துக் கொள்கிறோம். ஐஏஏ அமைப்புடனான அந்த தொடர்பை முடித்துக் கொள்வதற்கான முடிவை எங்களுடைய பாராளுமன்றம் எடுத்திருக்கு அப்படின்னு சொல்லி ஐஏஎஃபினுடைய ஸ்பீக்கர் குவாலிபாஃப் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அடுத்ததா ஈவின் பிரிசன், ரொம்ப முக்கியமான அப்டேட். இந்த ஈவின் பிரிசன் அப்படின்னு சொல்றது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஈரான்ல ரொம்பவே ஃபேமஸ் இல்லாத பிரிசன், ஒரு சிறைச்சாலை தான்.
அப்போ இந்த ஈவின் அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இந்த சிறைச்சாலையில் Iran எந்த மாதிரியான கைதிகளை உள்ளே அடைத்து வைப்பார்கள் அப்படின்னு கேட்டால், Iran ரெஜிமுக்கு எதிராக இருக்கக்கூடிய, இல்லாட்டி அங்கே அரசியல் கட்சி, பெரிய அளவில் புரட்சி செய்யக்கூடிய நபர்கள், அரசியல் செய்யக்கூடிய நபர்கள், எதிர்கட்சிகள், இவங்க எல்லாத்தையுமே அடைச்சி வைக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த ஈவன் பிரிசன் அப்படின்னு சொல்லலாம். இந்த இடத்துல Israel துல்லிய தாக்குதலை நடத்தியிருக்காங்க. அதுவும் அந்த டோர் பக்கம் மட்டும், அதாவது அதனுடைய முகவாயில் மட்டும். அதுலேருந்து நேரடியாக கைதிகள் தப்பித்து வருவதற்காகத்தான் அந்த ஈவன் பிரிசனுடைய வாயில் அப்படிங்கிறது உடைக்கப்பட்டிருக்கிறது. கரெக்டாக அந்த வாயில் மட்டுமே உடைச்சு அங்கே இருக்கக்கூடிய பிரிசனர்ஸ், அங்கே இருக்கக்கூடிய சிறை கைதிகளை வெளியேற்றக்கூடிய அந்த வேலையில் இப்போ Israel ஈடுபட்டிருக்காங்க. இதே மாதிரி இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாடி முக்கியமான ஈரானுடைய ஒரு சிறைச்சாலையில தாக்குதலை நடத்தி அங்கே இருக்கக்கூடிய சிறை கைதிகள் தப்பி வந்தார்கள் அப்படிங்கிற வீடியோ எல்லாமே ரொம்ப வைரலாக இருந்துச்சு. ஸோ இது எந்த மாதிரியான இம்பாக்ட் ஏற்படுத்தும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ நாள் Iran ரெஜிம் அயத்தலா கமேனி அவர்களுக்கு எதிராக பேசின எல்லாருமே அந்த சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருந்தார்கள் என்றால், அவங்க இப்போ வெளியேறுகிறார்கள் என்றால், உள்நாட்டில் அயத்தலா கமேனி அவர்கள் செய்யக்கூடிய இந்த செயல் நம்ம நாட்டுக்கு எதிரானது, நம்ம இப்போ தோற்றுட்டு இருக்கோம், நம்ம அயத்தலா கமேனி அவர்களுக்கு எதிராக புரட்சி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய அரசியல் தலைவர்கள், சிறை கைதிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாருமே வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி வெளியேறிட்டாங்கன்னா இன்டர்னலா ஈரானுக்குள்ள ஒரு அமைதி அப்படிங்கிறதே இருக்காது. அந்த ஸ்டேஜுக்கு Iran வந்துட்டாங்கன்னா உள்நாட்டு புரட்சி அப்படிங்கிறது வெடிச்சிடும். ஈஸியாக அமெரிக்காவும் Israel உம் நினைக்கிற மாதிரி ரெஜிம் சேஞ்சை கொண்டு வந்துடலாம். நேத்திலிருந்து டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் ரெஜிம் சேஞ்ச் ரெஜிம் சேஞ்ச் அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட சோசியல் மீடியா போஸ்ட்டை போட்டுட்டு இருக்கார். இன்னைக்கு பார்த்தா எதிர்கட்சி தலைவர்களுடைய அந்த சிறைச்சாலை உடைத்தெறியப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இன்னைக்கு காலையில் ஒரு நியூஸ்ல நான் உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், எதிர்கட்சி தலைவர்கள் எக்ஸைல் செய்யப்பட்டிருப்பாங்கல்ல, Iran ல இருந்து வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டு நீ தேச துரோகம் செஞ்சுட்ட, நீ இனிமேல் Iran ல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பேர் அனுப்பியிருப்பாங்க. கொஞ்சம் பேர் நாட்டை விட்டே ஓடி போயிருப்பாங்க, Iran ல இருந்தால் நம்மளை கொன்னுருவாங்கன்னு சொல்லி. அவங்க கூட எல்லாமே இப்போது ஐநா சபை, அமெரிக்கா, Israel போன்ற நாடுகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு இருக்காங்க. ஸோ ரெஜிம் சேஞ்ச் அப்படிங்கிறது Israel உடைய முக்கியமான கான்செப்ட். அயத்தலா கமேனி அவர்களை இப்போது அவருடைய பதவியிலிருந்து தூக்கி எறிய வேண்டும். ஒன்று பதவியிலிருந்து, அப்படி இல்லைன்னா அவருடைய உயிர் அதில் இருக்கக்கூடாது. ஸோ அயத்தலா கமேனி அவர்கள் சுரங்கப்பாதையில் இருக்காரு, எலக்ட்ரானிக் டிவைசஸ் எதுவுமே யூஸ் பண்ணுறது கிடையாது, எல்லாமே லெட்டரில் தான், மெசேஜ் எல்லாமே லெட்டரில் தான் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவலையும் நிறைய பேர் பரப்பி கொண்டிருக்கிறார்கள். அயத்தலா கமேனி அவர்கள் வெளியில வந்து ரொம்ப நாட்கள் ஆனது என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஸோ அயத்தலா கமேனி அவர்களுக்கு எதிரான காய் நகரத்தில் Israel உம் அமெரிக்காவும் பக்காவாக செஞ்சிட்டு இருக்காங்க. அது கூடவே காணாமல் போன என்ரிச்டு யுரேனியத்துக்கான அந்த தேடுதலையும் Israel செஞ்சிட்டு இருக்காங்க. ப்ளஸ் என்னென்ன அட்டாக் பண்ண முடியுமோ, எங்கெங்க ஏர்பேஸாக இருக்கட்டும், ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், இல்லாட்டி டெஹ்ரானுடைய முக்கியமான பகுதிகளாக இருக்கட்டும், ரெட் கிரசண்ட் அமைதிக்கான ஒரு பில்டிங், ரெட் கிரசண்டுடைய ஒரு பில்டிங் கிட்ட இன்னைக்கு ஒரு தாக்குதல் நடந்திருக்கு. எங்கே பார்த்தாலும் வெள்ளை புகை அப்படிங்கிறது மட்டும்தான் Iran ஐ சுற்றி இருக்குது அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.
பதினஞ்சு மிசைல் அனுப்பி ஏழு இடங்களில் தாக்குதல் நடத்தின ஈரானுக்கு எதிராக இன்னைக்கு நூற்றுக்கணக்கான குண்டுகளை தூக்கி போட்டிருப்பாங்க Israel. நாளைக்கு தெரியும் இதனுடைய இம்பேக்ட் என்ன அப்படிங்கிறது. ஸோ முக்கியமான பேச்சுவார்த்தை ரஷ்யாவும் ஈரானும் செஞ்சுட்டு இருக்காங்க. புட்டின் அவர்களுக்கான அந்த வீடியோ வெளியாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் Israel செமையா அவங்களுடைய அட்டாக் அப்படிங்கிறத நடத்திட்டு இருக்காங்க. அடுத்தது என்ன நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் Tamil Pokkisham வழியாக தெரிந்து கொள்ளலாம். வெரிஃபைடு நியூஸ் மட்டும்தான் இங்கே பகிரப்பட்டு வருகிறது. நியூஸ் என்னவோ அதை மட்டும் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். யாருக்கு ஆதரவு யாருக்கு எதிர்ப்பு அப்படிங்கிறத நீங்களே இங்கே சண்டை போட்டுக்கோங்க. நல்லதை பகிர்ந்து ஷேர் பண்ணி நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.